Welcome to Coimbatore I A S academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்ஸ்த்து தேர்டு டேர்மில் தமிழ் செகண்ட் இயர் அறம் தத்துவம் சிந்தனை. பாரபரக்கண்ணி நீங்கள் நல்லவர் எல்லாரும் இன்புற பசிப்பிணி போக்கிய பாவை பாதம் பெயர்ச்சொல் திருக்குறள். பேஜ் நம்பர் இருபது எடுத்துக்கோங்க. பரபரக்கண்ணி அதோட book back question two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. குருவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், யாருக்கு தொண்டு செய்ய வேண்டும்? பேஜ் நம்பர் இருபது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரு இருபதில் பாடலின் பொருள், அந்த ஹெட்டிங் கீழே அனைத்து உயிர்களையும் அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தொண்டு செய்ய வேண்டும். இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இன்ப நிலை எப்போது வந்து சேரும்? பேஜ் நம்பர் இருபது எடுத்துக்கோங்க. பாடலின் பொருள், அதில் செகண்ட் பேரால் அன்பர்களுக்கு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து சேரும். இது முடி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். சிறுவினா, பரபரக்கண்ணியில் தாயுமானவர் கூறியன யாவை? பேஜ் நம்பர் இருபது எடுத்துக்கோங்க. அதில் பாடலின் பொருள், அதில் அனைத்து உயிர்களையும் அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நினைக்க மாட்டேன். இது முடி ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர். சிந்தனை வினா, குளிரால் வாடுபவர்களுக்கு நீங்கள் எவ்விதம் உதவுவீர்கள்? குளிரால் இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது முடி. பேஜ் நம்பர் இருபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லவர், அதோட book back question two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் இருபத்தி மூணு எடுத்துக்கோங்க. குருவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை? அதுக்கு ஆன்சர் வந்து கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. செகண்ட் கொஸ்டின், உழைக்கும் போது என்னவாக ஆகிறோம்? ஆன்சர், நாம் உழைக்கும் போது புல்லாங்குழலாகி விடுகிறோம். சிந்தனை வினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம்? நாம் எப்போதும் அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது முடி.
செகண்ட் கொஸ்டின், உங்கள் குறிக்கோள்களை அடைய நீங்கள் செய்யும் முயற்சிகளை எழுதுக. இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது முடி. பேஜ் நம்பர் இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க. பசிப்பினி போக்கிய பாவை. Book back question two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் இருபத்தி ஏழில் குருவினா. ஃபஸ்ட்டு கொஸ்டின், அமுத சுரபியின் சிறப்பு யாது? பேஜ் நம்பர் இருபத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் அந்த பாத்திரத்தில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உணவு அளிக்கலாம் இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், கோமுகி என்பதன் பொருள் யாது? பேஜ் நம்பர் இருபத்தி ஏழு எடுத்துக்கோங்க. அதில் கோ என்றால் பசு, பசுவின் முகம் போன்று இருப்பதால் கோமுகி என்பது பொய்கையின் பெயரால் அமைந்தது. இது வந்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். சிறுவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், மணிப்பலவத்தீவு எவ்வாறு காட்சியளித்தது? பேஜ் நம்பர் இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி நாலில் எங்கு பார்த்தாலும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மூணாம் லைனில் மனதை மயக்கும் காட்சிகள் இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். பெருமை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மூணாம் லைனில் முடியும் இது முடி செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், மணிமேகலை மன்னரிடம் வேண்டியது யாது? பேஜ் நம்பர் இருபத்தி ஏழு எடுத்துக்கோங்க. அதில் மணிமேகலை அந்த லைனில் வாழ்க்கைக்கு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என மன்னரிடம் வேண்டியதால் வேண்டினால் இது முடி செகண்ட் சிறுவினாக்கான ஆன்சர்.
சிந்தனை வினா: அறச் செயல்கள் என்று நீங்கள் எவற்றையெல்லாம் கருதுகிறீர்கள்? இதிலிருந்து இது முடி. பேஜ் நம்பர் இருபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பாதம் புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்றில் பாதம் கதையை சுருக்கி எழுதுக. இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது முடி எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. பெயர் சொல் அதோட book back question two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் முப்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. குருவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், பெயர் சொல் எத்தனை வகைப்படும், அவை யாவை? பேஜ் நம்பர் முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டு பேரா மூணாவது லைன் பெயர் சொல் ஆறு வகைப்படும். அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த ஆறு இந்த ஆறு பெயர் சொல்லையும் எழுதிக்கோங்க. இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இடுகுறி பெயர் என்றால் என்ன? பேஜ் நம்பர் முப்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி மூணில் இடுகுறி பெயர் அந்த ஹெட்டிங் கீழே நம் முன்னோர் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்காட்டு மண், மரம், காற்று அது முடி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், காரண பெயர் என்றால் என்ன? பேஜ் நம்பர் முப்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி மூணில் காரண பெயர் அந்த ஹெட்டிங் கீழே நம் முன்னோர் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்காட்டு நாற்காலி, கரும்பலகை அது முடி தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதில் பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் இந்த ஆறு வகையான பெயர் சொல்லுக்கு பொருட்பெயர் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி தொழிற்பெயர் எனப்படும் இது முடி ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், ஆறு வகை பெயர்ச்சொற்களுக்கு எடுத்துக்காட்டுகள் தருக. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இதுக்கு எடுத்துக்காட்டு ஆறு தருகன்னு கேட்டுக்கிறாங்க. பொருட்பெயர் கீழே எடுத்துக்காட்டு மரம், செடி அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி படித்தல், ஆடுதல், நடித்தல் இது முடி செகண்ட் சிறுவினாக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டு எடுத்துக்கோங்க. திருக்குறள் அதோட book back question two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்பது எடுத்துக்கோங்க. குருவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், அறிவின் பயன் யாது? பேஜ் நம்பர் முப்பத்தெட்டு எடுத்துக்கோங்க. அதில் சிக்ஸ்த்து பாயிண்டில் அறிவினான் அந்த குறள் கீழே பிற உயிரின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பயனும் இல்லை அது முடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், பிற உயிர்களை எவ்வாறு காப்பாற்ற வேண்டும்? பேஜ் நம்பர் முப்பத்தொம்போது எடுத்துக்கோங்க. அதில் கொல்லாமை அந்த திருக்குறள் கீழே தம்மிடம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வேண்டும் இது முடி செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், ஈகை பற்றிய வள்ளுவரின் கருத்து யாது? பேஜ் நம்பர் முப்பத்தெட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டில் ஈகை அதில் நாலாவது குறள் கீழே இல்லாதவர்களுக்கு அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இழந்து விடுவார்கள் இது முடி தேர்டு கொஸ்டின்கான ஆன்சர். சாரி, அதில் இல்லாதவர்களுக்கு அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி விடுவார்கள் இது முடி தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.